இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம இன் சித்ராவுக்கும் பார்த்த மாப்பிள்ளை இருக்கான் இல்லையா, அவனே ஒரு பொட்டை பொறுக்கி. ஸோ அவன் வந்து சரியான மோசம். இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணாவோட ஃப்ரெண்டு தான் இப்படி வீடியோ எடுத்திருப்பாங்க. கருணா வந்து எப்படியாச்சும் அந்த நபரை வந்து கண்டுபிடிக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கருணாவோட ஃப்ரெண்டு பாண்டி இருக்கான் இல்லையா, அவனோட ஃபோன் வேற தொலைஞ்சிருக்கு. ஸோ அவன் வந்து ரொம்ப சோகமாக இருந்துட்டு இருக்கான். அப்போ நம்ம கருணா வந்து என்ன ஆச்சுடா, மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, இங்கே பாரு மச்சான் என்னோட ஃபோனை வந்து காணும்டா அப்படின்னதும், என்னடா சொல்ற ஃபோனை காணுமா, ஆமா எப்படி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு போதும், ஆ நேற்று அந்த சித்ராவோட மாப்பிள்ளைய வீடியோ எடுக்கும்போது தொலைஞ்சிருச்சு அப்படின்னு உளறிடுறாங்க. இது கேட்ட கருணா அதிர்ச்சி ஆகி, டேய் என்னடா சொல்ற, இல்லை மச்சான் அது வந்து ஐயோ தெரியாம உளறிட்டனே அப்படின்னு பாண்டியன் வந்து டென்ஷன் ஆனதும் உடனே கருணா வந்து பாண்டியா அடிக்கிறாங்க. அப்படின்னா மாப்பிள்ளை வந்து என் அண்ணன் கிட்ட காட்டின ஃபோன் வந்து உன்னோடது தானாடா, சொல்லுடா, இங்க பாரு உண்மையே சொல்லல அவ்வளோதான் அப்படின்னதும் உடனே நம்ம ஜெயந்தி சித்ரா இந்து மூணு பேரும் திட்டம் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒன்று விடாம சொல்லி முடிச்சிட்றாங்க பாண்டி. இது கேட்ட கருணா செம்ம டென்ஷன் ஆகி, ஓஹோ இது எல்லாம் அந்த இந்துவோட வேலை தானா, அவளுக்கு இருக்குடா அப்படின்னு செம்ம கடுப்பாயிட்டு கருணா கிளம்பி நேரா இந்துவை பார்க்க வராங்க. ஏய் இங்க வந்தமா உனக்கான காரியத்தை முடிச்சமா வீட்டை விட்டு கிளம்பலமான்னு இருக்கணும், எதுக்கடி தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துல தலையிடுற, அதுவும் என் அண்ணனோட விஷயத்துல மூக்க நுழைச்சிருக்க அப்படின்னு கருணா வந்து திட்டுனது. ஏய் இப்போ எதுக்கு தாம் தும்முன்னு குதிச்சிட்டு இருக்க, இப்போ என்ன ஆச்சு, முதல்ல விஷயத்த சொல்லு அப்படின்னது. எவ்வளோ தைரியம் இருந்தா பாண்டிய வச்சு மாப்பிள்ளைய வீடியோ எடுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நாடகம் போட்டிருப்ப அப்படின்னதும் இதை கேட்ட இந்து ஐயோ அதுக்குள்ள இந்த பாண்டி இவன்கிட்ட சொல்லிட்டானா, இப்போ என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. சொல்லுடி எதுக்காக இந்த தேவையில்லாத வேலை பார்த்தேன், இங்க பாரு உண்மையிலேயே சித்ராவை உன் தங்கச்சியத்தானே நினைக்கிற அப்படின்னு போதும், ஆமா இதுல என்னடி சந்தேகம், அப்படிப்பட்ட பொண்ணுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதே தப்பு, அதுவும் பண்ணி வைக்க போறவ ஒரு பொட்டை பொறுக்கி, அதுவும் ஒரு குடிக்கார, சொல்ல போனா அந்த இடத்துலயே ஒரு மனுஷன் கதையை முடிச்சிருக்காண்டா, இப்படிப்பட்ட கேவல கேட்ட ஒருத்தன் உங்க த சித்ராவுக்கு வேணுமா அப்படின்னது. ஏய் நீ அதை கண்ணால பாத்தியா, ஐயோ ஒன்னு தெரியுமா, அந்த ஃபோன்ல இருக்கிற வீடியோஸை பார்த்தீங்களா, அந்த வீடியோல அவன் ஒருத்தன் கதையை வந்து முடிக்கிறான், அந்த வீடியோவை டிலீட் பண்ணிட்டு வெறும் தம் அடிக்கிற வீடியோ மட்டும்தான் உங்க அண்ணன் கிட்ட காமிச்சான், அது மட்டும் கிடையாது அவன் வேற ஒரு செட்டப் வேற வச்சிருக்காண்டா, அது எல்லாத்தையும் தான் பாண்டி வீடியோ எடுத்துட்டு கிளம்பலான்னு எடுக்கும் போது அவனோட ஃபோன் வந்து மிஸ் ஆயிட்டு, அதனால அந்த மாப்பிள்ளை சரியில்லை, தயவு பண்ணி வேற மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சாலும் அவனுக்கு கட்டி வச்சிடாதீங்க அப்படின்னு போதும் இங்க பாரு, சரி நீ சொல்றதெல்லாம் உண்மையாவே இருக்கட்டும், ஆனா இது அண்ணனை அண்ணன் வந்து நம்ப மாட்டாரு, கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நாமளாவே செட்டப் பண்ற மாதிரி போயிடும் அப்படின்னு போது இங்க பாரு, உண்மையிலேயே சித்ரா உன்னோட தங்கச்சின்னு நினைச்சேன்னா ஃபர்ஸ்ட் அந்த மாப்பிள்ளை நல்லவனானு நீ விசாரிச்சு கண்டுபிடி, அப்போ உனக்கு உண்மை தெரியும்ல அப்படின்னதும் சரி நீ சொன்னது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா அவன் கதையை நான் முடிப்பேன், அப்படி மட்டும் பொய்யா இருந்துச்சு இருக்குடி மாவளே அப்படின்னு நம்ம இந்துவா கண்ணா பின்னான்னு தட்டிட்டு கருணா அங்கிருந்து கிளம்பினதும் இந்து வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளை அந்த பொண்ணு வீட்டுல இருந்து நேரா கிளம்புறாங்க. இதை வந்து நம்ம கருணா வந்து பாக்குறாங்க, இது நம்ம மாப்பிள்ளையோட வீடு இல்லையே, இங்க என்ன பண்ணிட்டு போறாரு அப்படின்னுட்டு. அது நம்ம மாப்பிள்ளை போனதும் கருணா அதே வீட்டுக்கு வராங்க. பார்த்தா அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்காங்க. அழாதடி, ஏன் அழுவுற அப்படின்னு போது பாத்தியாமா இப்போ புதுசா யாரோ ஒருத்தி வரப்போறா, அதுவும் பணத்துக்காக இப்படி என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போறாருன்னு அவர் மேல எவ்வளவு உசுறு வச்சிருக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. இது எல்லாத்தையும் கருணா மறைஞ்சு நின்று கேட்டு செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னா இந்து பாண்டி சொன்ன மாதிரி இந்த மாப்பிள்ளை கெட்டவனா, இவனோட செட்டப்பா இது, இது மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சா போதும், இவ கதையை முடிச்சுட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாரு. ஆனா இப்ப நம்ம எப்படியாச்சும் இதை மாட்டி விடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு கருணா வந்து மாப்பிள்ளைய பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம மாப்பிள்ளை முன்னாடி வண்டியை நிப்பாட்டுறாங்க. வாங்க மச்சான் என்ன விஷயம் அப்படின்னதும் கருணா மாப்பிள்ளை கன்னத்திலே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. உடனே மாப்பிள்ளை வந்து இப்போ எதுக்காக என்ன தேவையில்லாம அடிச்சிங்க அப்படின்னு போது, ஏண்டா உனக்கு ஏற்கனவே ஒரு செட்டப் இருக்கு, இந்த லட்சணத்துல எங்க வீட்டு பொண்ணு அப்பாவி சித்ரா உனக்கு தேவைப்படுதா அப்படின்னதும் இதை கேட்ட மாப்பிள்ளை செம அதிர்ச்சியாகி என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்க தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்கீங்க, அந்த கெட்ட ஒண்ணெல்லாம் எனக்கு இல்லை அப்படின்னு போதும், டேய் நீ இப்போ போன வீட்டை தான் நானும் போயிட்டு வரேன் அப்படின்னதும் மாப்பிள்ளை பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே கருணாவோட கைப்பிடியில மாப்பிள்ளை சிக்கணும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.